ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போது செம்ம ஈஸியாக ஒரு டேஸ்ட்டான ஒரு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். சால மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, மிளகு சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ரெண்டு தக்காளி, பூண்டு, இது சோம்பு, சீரகம்,
அப்புறம் ஒரு மண் சட்டியை எடுத்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம்.
மிளகு.
அதில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓகே.
எண்ணெய் காஞ்ச உடனே தாளிப்பு வடகம் இருக்குது, அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின உடனே நம்ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இது மூணையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லா வதங்கினோடனே இந்த கரைச்சி வச்ச புளி தண்ணி நம்ம அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட் மாதிரி, அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, உப்பு எல்லாம் போட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. மீன் குழம்பு எந்த அளவுக்கு கொதிச்சு வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ எடுத்து குழம்பு மட்டும் கி கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைனாக்கா அடி பிடிச்சிரும் தக்காளி வெங்காயம்லாம் இருக்கிறதுனால. இது நல்லா குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே மிதந்து வந்தப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனெல்லாம் ஒவ்வொரு பீஸாக அதில் போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதுங்க. ஒரு கொதி விட்டிங்கன்னா போதும். இல்லைன்னா அதுக்கு மேலே விட்டிங்கன்னா அதில் மீனில் இருக்க முள்ளெல்லாம் குழம்புல விழுந்துடும். அப்புறம் சாப்பிடும்போது வாயில் கிடைக்கும், அது குழந்தைங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் ஒரு நிமிஷம் கொ ஒரே ஒரு கொதி வந்தோடனே விட்ருங்க, அது போதும். இப்போ நம்ம சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இது சூடாக சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்றத விட இந்த மீன் குழம்பு வந்து நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நம்ம செட் செட் ஆகும். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எனக்கு முதல்ல மீன் குழம்புலாம் வைக்க தெரியாதுங்க. ஒரு ஆந்திரா அக்கா தான் சொல்லி கொடுத்தாங்க. புளித்தண்ணியில் நம்ம எல்லா மசாலாவும் பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயத்துலேருந்து எல்லாமே அதில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி தாளிச்சிட்டு அதை ஊற்றுவாங்க. நான் இது தக்காளி வெங்காயம் வதங்கும் போது மிளகாத்தூள் போட்டு வதக்கி செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. கலரும் நல்லா வந்தது. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.